கடலூரில் மாநகராட்சி மின்வாரியம் வருவாய்த்துறைகளின் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர் நல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கடலூர் மாநகராட்சியில் குடிநீர் இணைப்பை பெற்றும் சேவை வரி கட்டியும் பொதுமக்களுக்கு இதுவரை குடிநீர் வழங்காமல் இருந்து வருவதாகவும், சொத்து வரி, பாதாள சாக்கடை வரி மற்றும் பல வரிகள் உயர்த்துவதிலேயே மாநகராட்சி நிர்வாகம் குறியாக இருப்பதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் மின்வாரியத்தில் மின் இணைப்புகள் கொடுப்பதில் முறைகேடு நடப்பதாகவும், வெண்ணையாற்று பாலத்தில் விளக்குகள் பொருத்தப்படாமல் இருளில் மூழ்கி இருப்பதால் அச்சத்துடன் அப்பகுதியை கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முழக்கங்களை எழுப்பினர்.
வழங்கவில்லை. அதை கண்டித்தும் சொத்து வரி, பாதாள சாக்கடை வரி போன்ற வரிகளை உயர்த்தியும் மாநகராட்சியாக இல்லாமல் இன்றும் நகராட்சியை விட கேவலமாக இதனுடைய செயல்பாடு இருப்பதை கண்டித்தோம். கடலூர் மாநகராட்சி கட்டமைப்பு இல்லை. மாநகராட்சியிலே எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாமல் மாநகராட்சி சொத்து வரியை மட்டும் உயர்த்துவதிலே குறிக்கோளாக இருக்கிறது. ஆகவே இத்தகைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துவோர் நல சங்கம் இன்று ஆர்ப்பாட்டத்திலே இருந்து.
தென்காசி.